Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் Ilaiyaraaja Good Bad Ugly படத்தின் மீது வழக்கு தொடர்ந்ததை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதில் Ilaiyaraaja தரப்பு ஏன் இந்த வழக்கு போட்டிருக்காங்க, இந்த வழக்கில் அவர் தரப்பில் நியாயம் இருக்கா, சட்டப்படி யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னைக்கு சில தளங்களில் நான் பார்க்குறேன், மீடியாக்காரர்கள் அல்லது சினிமா பத்திரிகையாளர்கள் அல்லது தொடர்ச்சியாக சினிமா பற்றி பேசுகிறவங்க இந்த மாதிரி சொல்லிக்கிற பலரும் வந்து எந்த அளவு தற்குறித்தனமாக யோசிக்கிறாங்க, எவ்வளோ தூரத்துக்கு வந்து தட்டையான சிந்தனையோட திரியிறாங்க, எந்த அளவுக்கு பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. அதில் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முதல்ல வந்து இந்த வழக்கு எதுக்காகன்னு நம்ம ஏற்கனவே வந்து விரிவாக சொல்லியிருக்கேன். இந்த வழக்கு அவருடைய அனுமதி இல்லாமல் அவர் உருவாக்கிய பாடல்களை பயன்படுத்தியதற்கு எதிராக அவர் வழக்கு தொடுக்கிறார். அப்படி பயன்படுத்தியதற்காக தன்னிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்கார். அப்படி தவறாக பயன்படுத்தியதால் அவருக்கு ஏற்படுகிற அந்த உளைச்சலுக்காக வந்து 5 கோடி ரூபாய் நட்டஈடு கேட்டிருக்கார். இதெல்லாம் வந்து அவர் கேட்பதற்கு 5 கோடியில் 50 கோடி கூட கேட்கலாம். கேட்பதற்கு அனைத்து உரிமையும் Ilaiyaraaja வுக்கு இருக்கு. காரணம், அந்த பாடல்களை அப்படி அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பாடல்கள் அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எலிவேஷன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து யாருமே சொல்ல முடியாது. அஜித் ரசிகர்கள் உள்பட, அஜித் உள்பட யாருமே வந்து இதை மறுத்து பேசவே முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு அது எந்த அளவுக்கு உதவியா இருந்திருக்கு அப்படிங்கிறத யோசிச்சா அது வந்து இந்த படத்துக்கான அந்த அனுமதியை முறைப்படி அவர்கிட்ட கேட்டிருக்கணும், அதற்கு அவர்கள் கேட்கிற கட்டணத்தை செலுத்தி இருக்கணும், எல்லாமே வந்து சட்டப்படி முறைப்படி நடந்திருக்கணும். இவங்க அப்படி எதுவுமே செய்யல. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இந்த பாடல்கள் எந்த நிறுவனம் இதற்கான உரிமை வச்சிருக்கோ அந்த நிறுவனத்துக்கிட்ட நாங்க நொட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விளக்கம் கொடுக்குறாங்க இந்த படக்குழுவை சார்ந்தவர்கள். அது மிக மிக தவறான ஒரு புரிதல். இங்க நடக்கிறது என்னன்னா, டேய் அது என்னுடைய பொருள்ரா, நான் உருவாக்குனது, நான் தான் கம்போசர், எனக்கு தான் எல்லா உரிமையும் அது மேல இருக்கு. நான் வந்து எந்தெந்த கம்பெனிக்கெல்லாம் கொடுத்துருக்குன்றது பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த கம்பெனிக்கு நான் கொடுத்தது என்னன்னா என்னுடைய உரிமையை அவங்களுக்கு கொடுத்தது. அதை ஒரு ஆடியோவா, அதாவது ஒரு பென்டிரைவ்லையோ அல்லது சிடியாவோ அல்லது கேசட்டாவோ போட்டு விற்கிறதுக்கு தான் நான் கொடுத்துருக்கேன். மற்றபடி வந்து எனக்கு தெரியாமல் என் அனுமதி இல்லாம வந்து எவனுக்கு வேணா அவன் கொடுக்கலாம் அப்படின்னு கிடையாது. அப்படிங்கிறத தான் Ilaiyaraaja தொடர்ச்சியா நிரூபிக்க போராடிட்டு இருக்கார். நீதிமன்றத்துல அந்த வழக்கு தான் போயிட்டு இருக்கு. அந்த வழக்கில் Ilaiyaraaja வந்து இந்த இசை விஷயத்தில் நான் அனைவரை விட பெரியவன், நான் அனைவரை விட உயர்ந்தவன் அப்படின்னு ஓப்பனா போய் கோர்ட்ல சொல்லி அதை நீதிபதி திரும்ப அவர்கிட்ட கேட்கும் போது, ஆமா அப்படித்தான், ஏன்னா நான் ஒரு இசையை உருவாக்குகிறேன், ஒரு இசையை நான் உருவாக்கி தரேன், நான் உயர்ந்தவன் தான் அப்படின்னு தன்னுடைய நிலையில் வந்து அப்படியே உறுதியா நின்று சொன்னாரு. ஜட்ஜி வந்து வாயடிச்சு போயிட்டார்.
காரணம், இசைங்கிறது எல்லாராலையும் போற்ற முடியாது, எல்லாராலையும் உருவாக்கிட முடியாது. 4 சிடி இங்கிலீஷ் சிடியை வாங்கி வச்சுக்கிட்டு அதை பார்த்து காப்பி அடிச்சு போடுறவனெல்லாம் நம்ம மியூசிக் டைரக்டர்னு சொல்ற முடியுமா? அப்படித்தான் இன்னைக்கு பல பேர் இருக்காங்க. பட் Ilaiyaraaja அப்படி இல்லை. 50 ஆண்டு சரித்திரம், 50 ஆண்டு சாதனை, 50 ஆண்டுகள் வந்து அவர் செஞ்சிருக்கிற சாதனைக்கு வந்து இந்த மக்கள் மொத்த பேரும் அவர்கிட்ட சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடணும். அவர் அவ்வளவு தூரத்துக்கு பண்ணியிருக்காரு, அவ்வளவு தூரத்துக்கு வந்து அந்த இசை எல்லாருக்கும் பயன்பட்டு இருக்கு. இப்ப அவர் கேட்கறதெல்லாம் என்னன்னா, எனக்கு கோடி கோடியா காசு கொண்டு கொட்டுன்னு கேட்கல. இந்த இடத்துல அவர் காசு கேட்கறதே ஒரு அடையாளத்துக்காக தான். நீ என்னுடைய பொருளை என் அனுமதி இல்லாம பயன்படுத்தினா இந்த மாதிரி நீ பீனலைஸ் பண்ண வேண்டி வரும், நீ தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்துறதுக்கு தான் அதை செய்யறார். ஆனால் முறைப்படி அவர்கிட்ட போய் அனுமதி கேட்கும் போது அவர் பணம் கேட்பதில்லை. நல்ல ஞாபகம் வச்சுக்க, நேத்தே சொன்னார் லப்பர் பந்து டைரக்டர் வந்து எப்படி அனுமதி வாங்கினார் அந்த ப்ரொடியூசர் டைரக்டர். அப்போ இப்போ வந்து இன்னொரு ஒரு இளம் இயக்குனர் அவர் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. மறுபடியும் அப்படின்னு ஒரு படம் 1993 ரிலீஸ் ஆன படம், பாலு மகேந்திரா இயக்கத்துல Ilaiyaraaja இசையில வந்த படம் அது. அந்த படத்தினுடைய தொடர்ச்சியை வந்து நான் இயக்க போறேன், மறுபடியும் பாகம் 2 நான் இயக்க போறேன். அதுக்காக வந்து அந்த மறுபடியும் படத்துல வந்த உங்களுடைய பாடல்களை நான் பயன்படுத்திக்கணும்ட்டு நேரா போய் Ilaiyaraaja வுக்கு பொன்னாடை போத்தி அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கிறாரு. இம்மீடியட்லி உடனடியாக Ilaiyaraaja அந்த அனுமதியை கொடுக்கிறாரு, வித்தவுட் ஆஸ்கிங் எனி சிங்கிள் பைசா. ஒரே ஒரு பைசா கூட கேட்காம அவர் வந்து அந்த பாடலை நீ பயன்படுத்தியன்னு சொல்லிட்டார். அடுத்து அந்த பையன் வந்து கூடுதலா ஒரு கோரிக்கை வைக்கும் போது Ilaiyaraaja சொல்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த ஆசை அதிகம் வச்சுன்ற பாட்டை இன்னும் கூட நான் இம்ப்ரூவைஸ் பண்ணி வேணா கூட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றார். ஆக அந்த மனிதர் எதிர்பார்ப்பது என்ன? தனக்கான மரியாதை, தனக்கான அங்கீகாரம். ஆனா இவன் என்ன சொல்றான், உருவாக்குன அவரை போய் கேட்க மாட்டான். அவர் சென்னையில் தான் இருக்காரு, எங்கேயும் போயிடல. அல்லது அவரை அணுகுவது வந்து அத்தனை கடினமான காரியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேரா Ilaiyaraaja ஸ்டுடியோவுக்கு போயிட்டு இதுதான் விஷயம்னு சொன்னா உடனே Ilaiyaraaja வை பார்க்கலாம். அவருக்கு குறுக்க வந்து எந்த செக்யூரிட்டி கார்ட்ஸும் கிடையாது. இப்போ ஒரே ஒரு போலீஸ்காரர் மட்டும் தான் இருக்காரு காவலுக்காக. அவர்கிட்ட விஷயத்த சொன்னா அவரே போய் சொல்றாரு. ராஜா சார் ஈஸியா பார்க்கலாம். போய் அவர்கிட்ட போய் பர்மிஷன் என்னடா உங்களுக்கு நோகுது? ஆனா அதை விட்டுட்டு இதை யார் இந்த ஆடியோ லேபிள், யாரு இந்த பாட்டை வெளியிடுற உரிமை வச்சிருக்கான்னு தேடி பிடிச்சி அந்த வெண்ணைக்கு போய் நொட்டுறீங்களே, நேரா இவர்கிட்ட போய் பேசுறதுக்கு என்ன உனக்கு? இவர்கிட்ட போய் பேசுனா எல்லாமே முடிஞ்சு போகுது. நீ அந்த ஆடியோ ரைட்ஸ் அந்த ஆடியோ கம்பெனிக்காரங்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா Ilaiyaraaja நிரூபிக்க விரும்புறது என்னன்னா, என்னுடைய இசைக்கு இவங்கெல்லாம் ஏஜென்ட்டுங்க தான், இவங்கெல்லாம் ஏஜென்ட்டுங்க தான். நான் லைசன்ஸ் கொடுத்துருக்கேன், 10 வருஷத்துக்கோ 5 வருஷத்துக்கோ இந்த இசையை நீ வித்துக்கலாம். ஆனா எனக்கு தெரியாம என் அனுமதி இல்லாம நீ எந்த படத்திலும் திரும்ப அதை பயன்படுத்த கொடுக்குற ரைட்ஸ் உனக்கு கிடையாது அப்படிங்கிறத கோர்ட் மூலமா வந்து Ilaiyaraaja நிரூபிக்கிறார். அதனுடைய விளைவு தான் முதல்ல கண்டுக்காம இருந்த மஞ்சுமல் பாய்ஸ் கடைசி 60 லட்ச ரூபாய் கொண்டாந்து கொடுத்துட்டு போனான்.
இப்போ திரும்ப வழக்கு போட்டிருக்காரு. யார் யார் மேல? கூலி, ரஜினிகாந்த் நடிக்கிற கூலி படத்துக்கு, கமல்ஹாசன் நடிச்சு வெளியே வந்த விக்ரம் படத்துக்கு, அதே மாதிரி இன்னும் சில படங்களுக்கு அவர் வந்து இந்த காப்பிரைட் நோட்டீஸ் விட்டுருக்காரு. அவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் அவர்கிட்ட சமரசமா வராங்க அல்லது ஏதோ பண்றாங்க, அது வேற விஷயம். ஆனால் அவர் உரிமையை வந்து அவர் விடாம நிலைநாட்டிக்கிட்டே இருக்கார். இது உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? Ilaiyaraaja பாட்டை பயன்படுத்த அவர் நோட்டீஸ் விடுவாரு உங்களுக்கு தெரியாதா? ஆனா தெரிஞ்சு வேணும்னே தானே பண்ணிருக்கீங்க. அப்போ இது எவ்வளவு பெரிய தடித்தனம், எவ்வளவு பெரிய திமிரு உங்களுக்கு எல்லாம். ஏண்டா உங்களை வந்து இந்த கேஸ் போட்டா மட்டும் பத்தாது, லீகலா கண்டிப்பா நீங்க தோப்பீங்க. அவர்கிட்ட லீகலா தோத்துட்டு போய் சரண்டர் ஆக தான் போறீங்க, அதெல்லாம் நடக்கும். நீ இன்னைக்கு விளக்கம் சொல்ற, வெண்ண வெட்டி விளக்கம் சொல்றிய, நீ நிச்சயமாக இந்த வழக்கில் தோற்று போய் அவர்கிட்ட போய் நிக்க வேண்டி வரும். ராஜா சார் விரும்புறது என்ன? என்கிட்ட வந்து பர்மிஷன் கேளு, கேட்க என்ன உனக்கு நோகுது? படத்தை ஒரு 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 இசையை உருவாக்கினவர் அவரு, அவருக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குன்னு நீதிமன்றம் மூலம் அவர் நிரூபிக்கிறாரு. அவர்கிட்ட போய் நீ வந்து பர்மிஷன் கேட்க மாட்டா, அவர் அனுமதியே இல்லாம எவன்கிட்டே போய் நீ காசை கொடுத்து நீ வாங்கி வந்து பாட்டை பயன்படுத்துவியா? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், அதெல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம் இது. அதாவது இந்த தப்பு நடந்துருச்சு, அதுக்கு உரிமையாளர் வந்து இதை கேட்கிறாரு. ஆமா சரி தப்பு நடந்துருச்சு, நான் கேட்காம விட்டுட்டேன், சரி மன்னிச்சிருங்க, நான் இது பண்ணிக்கிறேன், இதுக்கு என்ன பண்ணுவோம் நான் பண்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு போறது வேற. ஆனா இது வந்து அடாவடித்தனம், இது மறுக்கிறது வந்து அடாவடித்தனம். அதுக்கு விளக்கம்னு சொல்லிட்டு இந்த ஒரு விளக்கம் கொடுத்துருக்கான் பாருங்க, இது மிக மிக அக்கிரமம் இது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு நிச்சயமா வந்து இது நீதிமன்றத்துக்கு போகணும். இந்த Good Bad Ugly டீம் வந்து எந்த அளவுக்கு சஃபர் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்த்து மற்றவங்க திருந்தணும், கத்துக்கணும். நான் அதை வந்து விரும்புறேன். நம்ம இந்த படத்துக்கு எதிராகவோ அப்படி நான் நினைக்கல. இவர்களுடைய நினைப்பு என்ன? அப்போ முழுக்க முழுக்க ஒரு Ilaiyaraaja ங்கிற ஒரு மனிதரை அவமானப்படுத்துறாங்க. அவர் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பணியை வந்து செஞ்சிருக்காரு. இந்த நாடே வந்து அவரை கொண்டாடுது, உலகமே வந்து திரும்பி பார்க்குது, என்னடா ஒரு மனுஷன் இந்த வயசுல இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உரிய ஒரு அனுமதி, அவருக்கு உரிய ஒரு அங்கீகாரம், அவர் எதிர்பார்க்கிற மரியாதை அதை கொடுக்காம வந்து வெண்ண வெட்டிக்கு நீங்க எல்லாம் வந்து நியாயம் பேசுனுங்கிறீங்க. என்னன்னா இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி சிலர் பேசுறானுங்க பாருங்க, அதுதான் உண்மையிலே வந்து சகிக்க முடியல. ஒருத்தன் சொல்றான், அவர் கண்டுக்காம விட்டுறணுமா, கண்டு காணாம அப்படியே போயிடணுமா? நல்ல வாயில வருது இதெல்லாம் வந்து கேட்கும் போது எப்படிடா கண்டு காணாம போவாரு? இது வந்து ஒரு படத்துல ஏதோ ஒரு 2 லைன் 3 லைன் பயன்படுத்தல, ஒரு படத்துல 15 நிமிஷம் ஒரு பாட்டை முழுசா யூஸ் பண்ணிருக்கானுங்க. ஒரு 15 நிமிஷம் படத்துக்கு மியூசிக் போட்டா ஒருத்தன் எவ்வளவு காசு கேட்பான் யோசிச்சு பாருங்க. இதே GV Prakash Kumar சும்மா போட்டுருவாரா? இல்ல அவங்க மாமா தாய் ஏஆர் ரகுமான் வந்து சும்மா போட்டுருவா அப்படியா? இல்ல வேற எல்லாரும் வேற எந்த இசையமைப்பாளரா இருந்தாலும் சும்மா விட்டு கொடுத்துருவாங்களா? ஏஆர் ரஹ்மானை பத்தி ஒண்ணு சொல்றேன். ஏஆர் ரஹ்மான் வந்து சுபாஷ் கை அப்படிங்கிற நார்த் இந்தியன் டைரக்டர், பெரிய டைரக்டர் இந்திய சினிமாவில. இந்த சுபாஷ் கைக்கு பல படங்களுக்கு அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. அந்த சுபாஷ் கை வந்து தன்னுடைய வீட்டு நிகழ்ச்சிக்கு ஏ ஆர் ரஹ்மான் பாட்டை பயன்படுத்தணும்னு நினைக்கிறார், அந்த நிகழ்ச்சியில பாடணும்ட்டு. அது என்ன தெரியுமா கண்டிஷனு? ஏ ஆர் ரஹ்மான் கிட்ட சென்னையில போய் முன் அனுமதி வாங்கிட்டு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கறதான் கண்டிஷன். எதுக்கு? ஒரு மேரேஜ், ஒரு கல்யாண நிகழ்ச்சி, அது கூட யாரு படத்துக்கு டைரக்டரே அவர் தான். அவர் நிகழ்ச்சிக்கான பாட்டை அவர் படத்திலிருந்து எடுத்து பயன்படுத்த ஏ ஆர் ரஹ்மான் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போய் இதை பிளே பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஏ ஆர் ரஹ்மான் பாட்டை எங்க எந்த ஒரு சின்ன கச்சேரியில பயன்படுத்தினா கூட வந்து நீங்க காசு கொடுத்து தான் ஆகணும், அதற்கு சரியா முறையா வந்து முன் அனுமதி பெற்றிருக்கணும். ஆனா Ilaiyaraaja அப்படி இல்லை. திருமண நிகழ்ச்சிகளில் அல்லது வெளியில வந்து சின்ன சின்ன இசைக்குழுக்கள் அவங்க போய் பாடுற பாடல்கள் அல்லது ஓரளவுக்கு பிரபலமான இசைக்குழுக்களா இருந்தா கூட அவர்கள் எல்லோருமே Ilaiyaraaja பாட்டை பயன்படுத்திக்கலாம், நீ எனக்கு காசு கொடுக்க வேணான்ட்டாரு. எப்போ ஒரு இந்த இசை கச்சேரி நடத்துற அத்தனை பேரையும் வந்து சென்னையில ஒரு நிகழ்ச்சிக்காக கூப்பிட்டார். கூப்பிட்டு அவங்க மத்தியில பேசினார், இங்க பாருப்பா, நீங்க எல்லாம் வந்து எந்த காலத்திலும் அச்சப்படாதீங்க, உங்களை வந்து நான் எந்த வகையிலையும் வந்து காப்பிரைட் அப்படிங்கிற அந்த வட்டத்துக்குள்ள நான் கொண்டு வர மாட்டேன், நீங்க தாராளமா என்னுடைய படங்கள் பாடல்களை வந்து நீங்க பயன்படுத்திக்கங்க, அதற்கு எந்த விதமான உரிமை தொகையும் யாருக்கு நீ தர தேவையில்ல அப்படின்னு ராஜா சார்னு சொன்னார். அந்த கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல கலந்துகிட்ட ஒரு பெரிய நிகழ்ச்சி அது சென்னையில் நடந்தது, இந்த Copyright Issue பெருசா போகும்போது. இதுல இந்த அஜித் ரசிகர்கள்னு சொல்லிக்கிற தற்குறி பசங்க திடீர்னு வந்து அவரை வந்து பாஞ்சு பறான்றாங்க, அவருக்கு எதுக்கு காசுன்றாங்க, அவர்கிட்ட ஏன் முன் அனுமதி கேட்கணுன்றாங்க. ஏண்டா உன் வீட்டு பொருளை உன் அனுமதியே இல்லாம கண்ணுதல்ல தூக்கின்னு போனா கம்முன்னு பார்த்துன்னு சும்மா இருப்பியா? அவரு இசையமைக்க சம்பளம் வாங்கிட்டாரு, சம்பளம் வாங்கிட்டா வந்து அது அவர் சொந்தம் இல்லையா? எவ்வளவு ஒரு அறிவு கிட்ட கூமுட்டைங்க. ஏட்டா நீங்க எல்லாம் வந்து கொஞ்சமாவது வந்து சட்டப்படி இது என்ன சொல்லுதுன்றதை கேளுங்க. சட்டப்படி அவருக்கு உள்ள உரிமை அது. சட்டம் வந்து நீ காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டு வரிய அந்த மாதிரி இல்லை இசை அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. இசைங்கிறது ஒரு உருவாக்கம், ஒரு கிரியேஷன். அது கிரியேஷன்னா அது அந்த கிரியேட்டருக்கு தான் கடைசி வரைக்கும் சொந்தம். நீ எங்க போய் என்ன பண்ணாலும் அந்த கிரியேஷனுங்கிறது Ilaiyaraaja வுக்கு சொந்தமானது. அவர்கிட்ட தான் வந்து நீ பர்மிஷன் கேட்டாகணும், முன் அனுமதி பெற்றாகணும் அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. அதைத்தான் வந்து அவரு இப்போ வரைக்கும் வந்து கெட்டியா பிடிச்சிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காரு. அது தெரியாம வந்து உளறிக்கிட்டு இருக்கானுங்க. அதுலயும் வந்து ஒருத்தன் ப்ரொடியூசர்னு சொல்லிக்கிறான், அவன் ப்ரொடியூஸ் பண்ண படத்துக்கு வேற ராஜா சார் மியூசிக் போட்டிருக்காரு. அவன்லாம் எவ்வளவு பெரிய தற்கூரி பாருங்க. அவன் கடைசியில வந்து யூடியூப் சேனலா போய் போய் கத்துறதுக்கு மட்டும்தான் வந்து அவனுக்கு கடைசியில காலம் வந்து அவனுக்கு விட்டுருக்கு. அவன் வந்து Ilaiyaraaja சொல்றதே அவருக்கு இது எந்த உரிமையே கிடையாது, அவர் இதை பத்தி பேசவே கூடாதுங்கிறான். அப்படியே நேர்ல பார்த்தோம்னாக்கா செருப்பால் அடிப்பேன் உண்மையாவே. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அது, எவ்வளவு நன்றி கெட்டத்தனமா வந்து நம்ம மக்கள் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதாவது Ilaiyaraaja இந்த மக்களை வந்து ரொம்ப நேசிச்சாரு. இந்த மக்களுக்கு வந்து தன்னால முடிஞ்ச அத்தனை நல்ல இசையையும் வந்து கொடுத்தார், இப்பயும் கொடுத்துக்கிட்டு இருக்கார். காரணம், அவர் இசை இவங்களை ஆற்றுப்படுத்துது. இந்த மக்கள் எப்பயாவது வந்து நம்மளை நன்றியோடு நினைச்சு பார்ப்பாங்கன்னா அது அவர் எதிர்பார்த்திருக்கலாம். ஆனா இவங்க அதுக்கெல்லாம் தகுதியே இல்லாத தற்கூரிகள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நிரூபிக்கிறாங்க. அதுவும் காப்பிரைட்டு Ilaiyaraaja நோட்டீஸ் வந்த உடனே அவரை பார்த்து அவரை கடிச்சு குதறதுக்கு வந்து ஒரு கூட்டம் வருது, ஒரு ஜோம்பி கூட்டம் மாதிரி. அதுங்களெல்லாம் வந்து மனித பிறவிகளே கிடையாது. முதல்ல இது என்ன விவரம், எதுக்காக வந்து அவர் இதை கேட்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க. உன் சட்டப்பையில இருந்தா வந்து காசை கொடுக்குறாரு அவரு, ஏண்டா அறிவு கெட்டவன. இந்த படம் என்ன சும்மாவா போகுது? இந்த படம் பல நூறு கோடிகளை சம்பாதிக்குது. அதுல அதுக்கு முக்கியமான காரணம் இந்த பாட்டு. கேட்க மாட்டாங்களா? காசு நீ கொடுக்கவே வேணாவா? எல்லாமே ஓசிலே கிடைச்சிருமா? ஒரு சோம்பேறியினுடைய சிந்தனை தான் அப்படி போகும். உழைத்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நினைப்பே இல்லாத ஒரு சோம்பேறி மட்டும்தான் இப்படி எல்லாம் சிந்திப்பான். இலவசமா எடுத்துக்கணும், ஏன் அவர் விட்டு கொடுக்க கூடாதா, கம்முனு கண்டுக்காம போயிடணும், இதெல்லாம் திருட்டு பையன் பேசுறது. ஒரு திருட்டு பையனால தான் அப்படி எல்லாம் பேச முடியும். நியாயமா உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிற எவனும் வந்து இந்த மாதிரி பேச மாட்டான்.